டூப்ளிகேட் பேன், ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் கார்டு வச்சிருக்கோம் அப்படின்னாலும் அதுக்குமே பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணுக்கு மேல டூப்ளிகேட் பேன் கார்டு வச்சிருந்தா அது குற்றம். ஸோ இந்தியாவில் நம்ம பேன் கார்டு ஹோல்டராக இருக்கோம் அப்படின்னா அது சம்மந்தமாக அரசாங்கம் அடிக்கடி கொடுக்கக்கூடிய இந்த அப்டேட்ஸ் ஆகட்டும், இல்லை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆகட்டும், அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஒருவேளை அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதமா விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம புதுசா பான் கார்டு அப்ளை பண்றோம் அப்படின்னாலோ, இல்ல பேன் கார்டை ஆதார் கூட லிங்க் பண்றோம் அப்படின்னாலோ, இல்ல டூப்ளிகேட் பான் கார்டு வச்சிருக்கோம் அப்படின்னாலோ, இல்ல பேன்ல ஏதாவது அப்டேட்ஸ் பண்றோம் அப்படின்னாலோ, அதுல இருந்து கரெக்டா எப்படி பண்றது, எப்படி அபராதம் இல்லாம தப்பிக்கிறது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் முதலே பெரிதும் பேசப்பட்ட இந்த பான் கார்டு சம்பந்தமான ரூல் என்ன அப்படின்னு பாக்குறோம்னா, இந்த பேனை ஆதார் கூட இணைக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ புதுசாக ஒருத்தர் பான் கார்டு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னாலும் அப்போவே பேனை ஆதார் கூட இணைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரியான ரூல்ஸ் தான் வந்திருக்கு. அதாவது பான் கார்டு அப்ளை பண்ணும் போதே நம்ம ஆதார், நம்மளுடைய ஐடென்டிட்டி, நம்மளுடைய அடையாளத்தை வேலிடேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் பான் கார்டு அப்ளை அப்ளிகேஷன் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இன்கேஸ் நீங்கள் ஆதார் கூட லிங்க் பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய பேன் அப்ளிகேஷனே கேன்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ரூல்ஸ் தான் வந்திருந்தது. ஸோ இந்த ஆதாரையும் பேனையும் இணைக்கிறதுக்கான இந்த டெட்லைன், அதாவது இந்த கடைசி தினமாக வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த டேட்டை தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த டேட்டுக்குள்ள நீங்கள் உங்கள் ஆதாரை பேன் கூட லிங்க் பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய பான் கார்டு இன்ஆபரேட்டிவ், அதாவது செயல் இழக்கப்பட்டது அப்படின்னு டிக்ளேர் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு மேல அந்த செயலிழந்த பேன் கார்டை பயன்படுத்தி நம்மளால எந்த விதமான ஒரு டிரான்சாக்ஷனும், ஸோ பேங்கிங் ஆப்ரேஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற ஆப்ரேஷன்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு ஆப்ரேஷனுமே அந்த பேன் கார்டை பயன்படுத்தி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ ஆதாரை பேன் கூட இணைக்காதது மாதிரியே டூப்ளிகேட் பேன், அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் கார்டு வச்சிருக்கோம் அப்படின்னாலும் அதுவுமே இந்தியாவுடைய இன்கம் டேக்ஸ் சட்டத்தின் கீழே ஒரு குற்றம் தான். அதுக்குமே பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்க பேன் கார்டுல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு, அதாவது நேம்லயோ இல்ல உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தது அதனால ஒரு ஸ்டேட்டஸ் சேஞ்சுக்காக நான் பேன் கார்டு சேஞ்சுக்காக அப்ளை பண்ணியிருக்கேன், புது கார்டு வரும் அப்படின்னா பழைய பேன் கார்டை நீங்க சரண்டர் பண்ணிட்டீங்களா அப்படின்றத கண்டிப்பா என்ஷூர் பண்ணுங்க. ஸோ ஒண்ணுக்கு மேல டூப்ளிகேட் பேன் கார்ட்ஸ் வச்சிருந்தா அது குற்றம். ஸோ இந்த பேன் ஆதார் இணைப்பு அப்படிங்கிறத கண்டிப்பா எல்லாருமே பண்ணணுமா அப்படின்னா ஆமா. ஸோ இந்தியன் சிட்டிசனா இருக்கக்கூடிய எல்லாருமே பேனை ஆதார் கூட அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த டெட்லைனுக்குள்ள இணைத்து தான் ஆகணும். ஆனா ஒரு சில எக்ஸெப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது யார் யாருக்கு அப்படின்னு பாக்குறோம்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர், மேகாலயா, அசாம் இந்த மூன்று மாநிலங்களுடைய ரெசிடென்ட்ஸா இருக்கீங்க அப்படின்னாலோ, ஸோ அல்லது ஒரு என்ஆர்ஐ, அதாவது நான் ரெசிடென்ட் இந்தியனா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு சில சர்க்கிம்ஸ்டன்சஸ்ல இந்த இணைப்பை நீங்க செய்ய தேவையில்ல. ஸோ இந்த விதிவிலக்கு எதுவுமே உங்களுக்கு பொருந்தாது அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள பேன் ஆதாரை கண்டிப்பா எல்லாருமே இணைத்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பேன் ஆதார் இணைக்கிறத பத்தி இவ்வளோ பேசுறோமே, எப்படி இணைக்கணும் அப்படின்னு பாக்குறோம்னா income tax e filing portal மூலியமா நம்ம வீட்டுல இருந்தே ஆன்லைன்ல பண்ணிக்க முடியும். ஸோ அந்த போர்ட்டல்ல போனீங்கன்னா பேசிக்கலி என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல கண்டிப்பா உங்க பேன் கார்டையும் ஆதார் கார்டையும், அதாவது பான் கார்டு நம்பரும் ஆதார் கார்டு நம்பரும் அவசியம். ஸோ அதன் கூடவே ஒரு ரெஜிஸ்டரான ஃபோன் நம்பர், ஸோ உங்க ஆதாரோடையோ இல்லை பேன் நம்பரோடையோ ரெஜிஸ்டர் ஆயிருக்கக்கூடிய ஒரு ஃபோன் நம்பர். ஸோ அதுக்கு தான் அந்த ஓடிபி வெரிஃபிகேஷன் வரும். ஸோ அந்த வெரிஃபிகேஷன் கொடுத்து வெரிஃபை பண்ணதுமே வந்து உங்க பான் கார்டு ஆபரேட்டிவ் அப்படின்ற ஸ்டேட்டஸ்க்கு மாத்தி அதுக்கு மேல வந்து அதாவது உங்களுடைய புது பேன் நீங்க வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு உட்பட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அதுக்கு மேல எதுவும் அபராதம் விதிக்கப்படாது. ஸோ அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் இ ஃபைலிங் போர்ட்டல்லையே வந்துட்டு இந்த டூப்ளிகேட் பேன் நமக்கு இருக்கா, ஸோ ஒன்றுக்கும் மேற்பட்ட பேன் இந்த பேர்ல இந்த நபருக்கு ஜென்ரேட் ஆயிருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்க முடியும். ஸோ அதையும் செக் பண்ணிட்டு இன்கேஸ் பழைய கார்டு ஏதாவது ஆக்டிவா இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதையுமே சரண்டர் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு சில ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்றது மூலியமா பழைய பேன் கார்டை சரண்டர் பண்ணிட்டு ஒரு பேன் கார்டு மட்டுமே வச்சுக்கவும் முடியும். ஸோ இந்த பேன் ஆதார் இணைப்பு அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமா அப்படின்னு பார்க்கிறோம்னா ஆமா, கண்டிப்பா முக்கியம் தான். ஸோ ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லையுமே வந்துட்டு தொடர்ந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நான் வந்துட்டு பேன் கார்டே பயன்படுத்துறது இல்லை, நான் எதுக்காக லிங்க் பண்ணணும் அப்படின்னு கேட்குற ஆட்கள்லாம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை பயன்படுத்தி ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை வேற ஏதாவது ஒரு பேங்கிங் ஆப்ரேஷனோ செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்காக பேன் வந்துட்டு கேட்பாங்க. ஸோ அந்த பேனை கொடுக்க முடியல உங்களால், அதாவது நீங்கள் ஒரு வேலிடான பேன் வச்சில்ல அப்படின்னா, வேலிடான பேன் அப்படின்னா ஆதார் கூட லிங்க் செய்யப்பட்ட ஒரு பேன், டூப்ளிகேட்ஸ் எல்லாம் இல்லாத கரெக்டான ஒரு பேன். ஸோ இந்த பேனை நீங்கள் சமர்ப்பிக்கல அப்படின்ற பட்சத்தில் அதுக்குமே உங்களுக்கு ஃபைன் போடுவாங்க. ஸோ பத்தாயிரம் ரூபாய் இதுக்குமே அபராதம். ஸோ தேவைப்படுற இடத்துல பேனை நீங்கள் சமர்ப்பிக்கல அப்படின்ற பட்சத்துலையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்கம் டேக்ஸ் இ ஃபைலிங் போர்ட்டலில் போயிட்டு உங்களுடைய பேன் கார்டுடைய ஸ்டேட்டஸை செக் பண்ணுங்க. ஸோ ஆதாரோட இணைந்திருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணுங்க. டூப்ளிகேட்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக சரி பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே மறக்காம டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள செய்றீங்களா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஸ்டேட்டஸ் செக் பண்ணிட்டீங்க, ஆதார பேன் கூட இணைச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க எப்படி பண்ணீங்க அப்படிங்கிறதையும் அடுத்தவங்களுக்காக கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. செய்யாதவங்களா இருந்தா கண்டிப்பா செஞ்சிருங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.